தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் தொன்னூற்றி ஒன்பது சான்றாண்மை குரல் என் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதற்கான பொருள் ஊ பிரளயமே ஏற்பட்டு உலகம் நிலை குலைந்தாலும் தம் பெருமை தவற நடக்க மாட்டார்கள் யார் கடல் போன்று விரிந்து நிறைந்த சான்றாண்மை உடைய பெரியோர்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதற்கான உதாரணம் சான்றாண்மை மிக்க பெரியோர்கள் உலக அழிவே நேரிட்டாலும் தன் பெருமையும் பண்பும் குறைகின்றவாறு எக்கணமும் நடக்க மாட்டார்கள் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நான் படிச்ச குரல அப்பா அம்மா கிட்ட காட்டுவோம்